ஃப்ரெண்ட்ஸ், என்னாச்சுன்னா இன்னைக்கு நம்ம அத்தான் குளிக்கிறதுக்காண்டி ரொம்ப நாளா வரணும் வரணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க.
ஆமா 2 3.
இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
நான் எங்க எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு நம்ம ஸ்விம்மிங் பூல்?
அழகா இருக்குது. எதிர்பார்த்ததோட அழகா இருக்குப்பா. அப்படியே உள்ள டைவ் அடிக்கணும் போல இருக்கு. உங்களுக்குள்ள கஞ்சி கொண்டு வந்திருக்கு, வச்சு சாப்பிட்டுட்டு இன்னைக்கு என்ஜாய் பண்றோம். தோட்டத்துக்குள்ள, அதுவும் மலை பக்கத்துல இப்படி ஒரு அழகான இயற்கை காட்சியில பழைய கஞ்சி குடிக்கிறது எவ்வளவு சுகம் தெரியுமா? கடல் மாதிரி இருக்கு, சும்மா பறந்து விரிஞ்சு. எனக்கு கூட முத்து எடுக்கணும்ல போய் அந்த அளவுக்கு இருக்கு பாத்துக்க.
நிறைய எறும்பு
இரு இரு இரு. அட பாவி,
போதும். நான் தண்ணி குடிச்சிருக்கேன். அன்னைக்கு இவ்வளவுதான் எறும்பு.
ஃபர்ஸ்ட் வாட்டி தான் அந்த தப்பு பண்ணேன் திரை, நீ அப்படி நம்பிடாத. எப்படி குடிக்கிறது?
நான் அந்த பால் தாயின் பாட்டில கழுவி தரேன், அதுல ஊத்தி.
எப்படி
புளிய மரத்துக்குள்ளலாம் உள்ள கூட்டு போறானே. ம், கூடாதா?
இது வந்து
எந்த பழத்தை?
இது பேர் என்ன பேரு?
குன்னி முத்து தானே இது?
குடும்பத்து கிடையாது, காட்டுல உள்ளது. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட இங்க வந்து அட்ஜஸ்ட் ஆகுது.
இது நம்மளுக்கு செட் ஆகும். நம்மளுக்கு கீழே எட்டுண்டி.
முஞ்ச பாப்போம் சபி.
இது எட்டு சொன்னாக்காரு.
என்ன இந்த இடத்துல அந்த ரெண்டு பேருக்கு தண்ணி சாடலை. இது சாடிச்சுன்னா தண்ணி வத்தவே செய்யாது.
இந்த மோட்ரு ஓடாம இருக்கோ?
மோட்டர் ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்கேன்.
ம்.
இப்ப ரீசெண்டா ஒரு மாம்பழம் பிச்சு தின்னு கொடுத்தது எது?
அதான் அது அதில் தான் மாங்காய் கிடந்து தண்ணியை நிறைஞ்சு கிடந்து. இது தண்ணி சாடிச்சுன்னா போகும்.
கயிறு கட்டி தான் இறங்கணும். தம்லா.
இப்படி திருப்பணும். நம்ம
ஓஹோ.
பைனி வம்பா
கரெக்டாக சென்ட்ரு
ஆ
போயிடாம பைனிய குடிங்க மொத.
இப்படி இருக்கணும். பரவாயில்ல.
ஆமா,
இது எங்களுக்கு எங்களை முக்கிறோம்.
யாருக்க சும்மா பாத்துக்கலாம், ஒண்ணும் பண்ணாது.
கொண்டு வாங்க.
டயரா?
கரெக்டா இருப்பா. என்ன எப்படியா சொல்றேன்?
இதுல நாங்க ரெண்டு பேரும் குடிச்சிருக்கோம்.
எதுல
அது
என்னமா பண்ற? உள்ள விழுந்துடாதடி. பட்டை இருந்தா உள்ள இலையில போய் குடிச்சிருவோமா? போனது நானும் வரேன்.
செகண்ட்
இன்னைக்கு நீச்சல் தெரியாதெல்லாம் இன்னைக்கு வந்து உங்களுக்கு நீச்சல் கத்து கொடுக்க போறோம்.
வர அவரும் சேர்த்து தான் உள்ள கிடக்கணும்.
இந்த தொட்டிக்குள்ள தூக்கி போட போறோம், அவ்வளவுதான்.
ஓகே ஓகே, அது பாம்பா காணும் பாம்பு.
ஓகேவா? இல்ல சரி.
ஃப்ரெண்ட்ஸ், என்னாச்சுன்னா இன்னைக்கு நம்ம அத்தான் குளிக்கிறதுக்காண்டி ரொம்ப நாளா வரணும் வரணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க.
ஆமா, ஒரு வருஷம் இருக்குமா?
இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் ஆச்சு.
தொட்டி எப்படி இருக்கு?
அழகா இருக்குது, கடல் மாதிரி இருக்கு, சும்மா பறந்து விரிஞ்சு. இல்லைன்னா கூட முத்தெடுக்கணும்ல போய் அந்த அளவுக்கு இருக்குது பாத்துக்க.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து இங்க வந்து பழைய கஞ்சி, அப்புறம் வந்து முக்கியமான ஐட்டம் என்னன்னா பதநீர் கொண்டு வந்திருக்கோம். வந்து வாழை இலையில குடிக்க போறோம். பட்டை வந்து ரெடி பண்ண முடியல.
பட்டம் கிடைக்கல.
வாழை இலையை மடக்குங்க. எத்தனை வீடியோ போட்டிருக்கோம்.
வாழை வாழை
கரெக்டா? ஆமா, வீடியோ பார்த்தாங்களா இல்லையான்னு இதுதான் தெரிஞ்சிடும்.
வீடியோ பார்த்துருக்கு, காத்து ஓரா இருக்குப்பா, மடக்க முடியல. இல்ல எனக்கு என்ன தெரியுமா, ஒண்ணுமே இல்ல, நான் இப்படி புளி பிரிச்சுக்கிட்டேன், கொஞ்சோண்டு ஊத்தி குடிச்சிட்டே இருப்பேன்ப்பா.
அப்படி அப்படி இல்லை, எனக்கு ஒரு இடம் கொடுங்க.
பட்டையில தான் எப்பவுமே நல்லா இருக்கும். பட் இலையில வந்து மாப்பிள்ளை தான் வந்து பெஸ்ட், அவரே மடக்கிடுவாரு.
கணத்துக்குள்ள போட்டுறாதீங்க.
சைடு இருக்கு. சரி, நான் சொல்லி தரேன் பாருங்க. நீங்க தான் மடக்கணும்.
சரி, நீ மடக்கணும்.
நீங்க மடக்கி
இலை கிழிஞ்சு போச்சியா?
அந்த அந்த வேற இலைய எடுத்துங்க.
பரவாயில்ல, தீ மடக்க மாட்டாங்க.
மடக்கி சரி, பதநீர் எடுங்க. இந்த மாதிரி கப்பு மாதிரி ரெடி ஆயிட்டா இப்போ வந்து வாழை இலை பதநீர்.
ஆமா, இங்க பாத்தீங்கன்னா எறும்புலாம் இருக்கும், அப்பதான் ஒரிஜினல் இருக்கும்.
எறும்பு அப்பதான் ஒரிஜினல். ஆமா, ரைட்டு. எப்படி அதிலா?
அழகா அப்படி இறங்குற இந்த இங்க கிடக்குற தண்ணி மாதிரி இங்க ஒரு தொட்டிக்குள்ள இருக்குது பையனு.
சரி,
நீ ஏன் இந்த
இப்படி இந்த இயற்கையில இப்படி வந்து பயணியை குடிச்சிட்டு இந்த காட்டுல இருக்கிறது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
அந்த முக்கியமா அந்த காத்து தான்.
மைண்ட் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்குது. இந்த சீரியஸாடி இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 10-12 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ வந்து சின்ன
உனக்கு மைண்ட்
சின்ன பையனா இருப்பீங்க.
பிள்ளையில நம்ம அப்போ இருக்கும்போது தோட்டத்துல வந்து ஃபுல்லா அந்த மாதிரி தொட்டியில தண்ணி பாயிற இடத்துல உட்காந்து பயணியை குடிச்சு இளநீ வெட்டி குடிச்சு ஜாலியா இருக்குது.
வயசான காலத்துல இது அப்படிதான் இருக்கும். புதுசா சின்ன பிள்ளையில குடிச்சது தானே, சின்ன பிள்ளையில குடிச்சது இப்ப வயசான காலத்துல அது புதுசாதான் தெரியும்.
வயசா அங்க இங்க திருப்பு பரவாயில்ல, நாங்க வயசான காலத்துல இருந்துட்டு போறோம்.
போறோன்னு அவனே ஜாக்கிங்க. நீங்க தான்
அவனுக்கு எனக்கு கல்யாணமே முடியல.
வயசு எத்தனை?
இப்போ
எனக்கு 32, உங்களுக்கு
எனக்கு எத்தனை?
31.
34.
34? அடி. எனக்கு வெறும் 30 வயசு தான் ஆகுது. இப்ப 29 முடிஞ்சு 30.
பல வருஷமா என் புருஷனுக்கு 30.
சரி, என்ன இருக்கு?
அவனுக்கு கொடுங்க திரைக்கு. ஓட்ட விழுந்துருமோ?
நல்லா அப்படி இலைய வெட்டி போட்டு கஞ்ச போட்டு துவையில போட்டு அதுலயே பக்கத்துலயே உட்காந்து அந்த வரப்புலயே உட்காந்து
செவ்வாழையில வந்து
இப்பவுமே நம்ம போடுவோம், நாங்க சாப்பிடுவோம், நீங்க பாத்துக்கோங்க.
சாப்பிடுவோம். சாப்பிடுவீங்களா?
குடு கொடுங்க.
கஞ்சிலாம் உங்களுக்கு கிடையாது.
சின்ன கப்புனா நிறைய பிடிக்கும். ஒரு எப்படியும் 100 ml பிடிக்கும்.
வாய்க்குள்ள போனதை விட வெளியே போனதுதான்ல அதிகம் உனக்கு.
இலை கொஞ்சம் டேமேஜ் ஆயிட்டாம சூப்பரா இருக்க.
ம்.
எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு இங்க ஒரு பாட்டில்.
அவ அதுலதான் ஏற்கனவே வாய் வச்சு குடிச்சிட்டு
சரியா?
நான்
அவ அதுலதான் ஏற்கனவே குடிச்சிட்டேன். அதை குடிங்க ஒண்ணு.
தமிழா, இது கம்மியா தான் இருக்கு, இது நிறைய இருக்கு.
இங்க கையில எவ்வளவு வச்சிருக்கு.
இதை குடிக்க வேண்டியதானே?
நான் இத குடி கொடுத்தா ஆசையா கொடுத்தா பாத்தீங்களா?
சூப்பரா இருக்கு. நான் வேற வாயச்சு குடுத்துறேன், இல்லாட்டி கூட
அத குடுக்க கூடாதுன்னு கேட்க தானே நீ வாய் வச்சே குடிச்ச.
அப்படிலாம் இல்லப்பா.
அதான் எப்படி இருக்கு நம்ம ஸ்விம்மிங் பூல்?
அழகா இருக்குது. எதிர்பார்த்ததோட அழகா இருக்குப்பா. அப்படியே உள்ள டைவ் அடிக்கணும் போல இருக்கு. இன்னும் இந்த ரெண்டு பேர்ல நீச்சல் தெரியாது, அதனால அவங்கள விட்டுறலாம். நம்ம குளிச்சுட்டு தான் எங்கேயும் போறோம். ஒரு குளியலை போட்டுட்டு இங்கனக்குள்ள கஞ்சி கொண்டு வந்திருக்கு, வச்சு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்றோம், அவ்வளவுதான்.
மாஸ் பண்றோம்.
ஆமா, பல நாள் கனவு இங்க வரணும் அப்படின்ட்டு.
எங்க ரெண்டு பேரையும் அங்க கொண்டு விடுங்க, நாங்க அந்த தொட்டியில குளிக்கிறோம்.
அப்படியே அந்த சைடு போயிருங்க நீங்க.
விலைக்கு போயிருங்க.
இது வளர்த்தியா இருக்கு எங்களுக்கு.
அப்ப அங்க போவோம்.
அங்க இருக்கணுமா? அப்ப குளிக்க முடியாதான்.
அவன் போன்ல எடுத்துட வேண்டியதான். புரிஞ்சிருந்தா
நல்ல வேளை நான் சார்ஜ் போட்டேன். நம்ம போன் இருக்குன்னு நினைச்சு தான் நான் ரெண்டாவது சார்ஜ் போடாம வச்சிருந்தேன்.
நான் அங்க போயிட்டு இருந்தோம்ல, இதாயிடுச்சு. கரண்ட் வேற இல்ல. வந்து ஒரு 10 நிமிஷம் போனா மறுபடியும் கரண்டும் இல்லாம போயிட்டு. சரி,
இப்படி இப்படின்னு இப்போ நம்ம இதனால் தாண்டிடும்.
சரி சரி, முத இருந்து ரிட்டர்ன்.
அதே இருந்தா அதுதான் நல்லா இருந்திருக்கும்.
இப்பதான் ஈரமாச்சு. இவன் நீச்சல் தெரிச்சா என்ன தெரியல. அவ உள்ள போனா என்ன காப்பாத்துன என்ன?
அட பாவி,
நீ என்ன உன் வீட்டுக்கார நம்பாம திரைய நம்பிக்கை அவனாவது காப்பாத்துறான். உன் வீட்டுக்காரு இதான் வாய்ப்பு போட்டு அப்படின்னு சொல்லி விட்டுருந்தாரு பாத்துக்க.
அப்போ ஒத்த தேடி வந்து அங்க பிடிக்காது யாரும். அது தண்ணி என்ன உள்ளவா
அவரு
நீ ஏன் உள்ள முறை போறா?
உள்ள, அது உள்ள இருக்கு.
உள்ள தண்ணிக்குள்ள உள்ளதான் போ.
அப்படி
அவன் உடம்ப லூசா விட்டுருதாப்புல. உடம்ப தண்ணிக்குள்ள லூசா விட்டுறணும்.
இங்க வச்சு கை வச்சுக்கோ, மேல வந்துரும். காலு காலு மடக்கணும். சரி சரியா?
தவாக்கல் அடிக்க தெரியுமா? அப்படி அடி.
நீச்சல் தெரியும் நீ. நான் ஆழமா
ஜியோ ஜியோ. டைமர் வருது. Okay ready. அவ பிரேயர் பண்ணிட்டு இருக்கா.
கர்த்தாவே, எல்லாரும் சேர்ந்து என்ன காப்பாத்துங்க. என் புருஷன் என்ன நம்பிக்கை இல்ல.
ரெடி.
1 2 3.
பிடிச்சுக்க, பிடிச்சிரு.
மோதிரம் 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 போட்டிருக்கியோ? அப்ப என்னது அது?
எது?
மோதிரம் அந்த மாதிரி இருந்துச்சு.
நான் வந்துட்டப்பா என் ஸ்பாட்டுக்கு. போனேன்.
ஏடி வெடிக்காதுடி.
வரும் ரொம்ப ஸ்பீடா உள்ளலையே மிதியெல்லாம்.
முன்னாடி நல்லா இருந்து முதல் வீடியோ.
அப்பா
அந்த தண்ணியும் உள்ள நல்லா இருந்திருக்கும். தண்ணி வச்சா
ஆமா, கலங்கிரும்ல. நீச்சல் சொல்லி தருவீங்களா மாட்டீங்களா எனக்கு யாராச்சும்?
இதெல்லாம் வேண்டாம். என்ன அதான் உள்ள இறங்கணும்னு கட்டி விட்டுருவோம்.
தள்ளி வா.
ஆ
இதுல ஒரு எதுதானே என்னெல்லாம் வந்து உன்னை காப்பாத்திடுவான்.
வேற ஒண்ணும் பிடிக்காங்க.
கையில பிடிக்க முடியாது.
ஓகே, நான் யானி பிடிங்க,
ஏனைய பிடிச்ச நீ வா.
யானி பிடிங்க.
என்னை பிடிச்சிட்டு தொங்கணுமோ?
சும்மா யானி பிடிங்க, ஒண்ணும் செய்யாது.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஐயோ நான் எங்க எப்படி இருக்கு?
லாஸ்ட் எண்டு போங்க, லாஸ்ட் எண்டு போங்க.
அடுத்தடுத்து ஏனிக்கு
பிடிக்கிறீங்களா எப்படி?
ஏய்
கைக்கு
ஆனா கை இருக்கா, கை கழுவிட்டு தாண்டா.
கொஞ்சம் கொஞ்சமா தரணும். நல்லா இருக்கு சொல்லி.
அப்ப பார்த்தா நிறைய
தொகையில் நிறைய தட்டிட்டாங்க.
அவிலுக்கு
நீங்க இது கூட எதுக்கு பணியாரத்தை ஓபன் பண்ணிய?
அது சைடு சைடு
சைடிஸ்கா?
சொல்லுங்க.
தோட்டத்துக்குள்ள, அதுவும் மலை பக்கத்துல இப்படி ஒரு அழகான இயற்கை காட்சியில பழைய கஞ்சி குடிக்கிறது எவ்வளவு சுகம் தெரியுமா? பா,
கொடுத்து வச்சிருக்கேன் நானு.
கொடுத்து வச்சிருக்கோம், வேற லெவல். பா,
வேற கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைச்சிச்சானா? நிறைய குடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அதுவும் மாப்பிள்ளை கூட ரொம்ப நாள் கழிச்சு இப்படி உட்காந்து சாப்பிடணும் வைக்கணும்னு எவ்வளோ நாள் ஆசை.
ஒரு வருஷம் ஆச்சு.
நம்ம ஒரு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் நிறைவேறிருக்கு. சரி, காலம் தாழ்ந்து கிடைச்சாலும் இன்னைக்கு வந்து சம்பவமா கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி தரமா இருக்குது.
எங்க கால் தெரியும்.
எப்படி எடுக்க தெரியுமா உள்ள இருந்து?
நானே நீச்சல் தெரியாத பக்கறேன். என்கிட்ட வந்து நான் போனை பிடிப்பேன், உள்ள விழுந்து கிடப்பேன். சேஃப்டி தானே தமிழு. அதான் நான் தலையை உள்ள வச்சுட்டேன். நம்ம என்ன ஏதோ கிண்டல் பண்ணாங்க நம்மள. நானும் நீச்சல் தெரியாம தான் கால் அடிச்சுட்டு இருக்கீங்களா நினைச்சேன்.
இப்படி எப்படி இங்க கை கொடு, அது பழகிடலாம்.
ஏடி அது வேற இது வேற. ஒவ்வொரு தண்ணி
எப்படி?
பிடிச்சாண்டி நான் கையை உள்ள பாரு போயிட்டாவா?
ஏன் உள்ள போனா
நான் நினைச்சேன் சொல்லி தர போறான் நம்மள மேல இப்படி கையில படுக்க வச்சு அப்படி நினைச்சிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். யாரோ காலை மட்டும் ஒத்த காலை பிடிச்சி ஒத்த காலை பிடிச்சா உள்ள போக வெளியே
வேணாம்.
நான் வரணுமா வெளிய?
இப்ப நல்லா உள்ள வந்தேன்.
தள்ளி தள்ளி வா.
நீதான் காப்பாத்த வரணும்.
செபி
உள்ள போடலாம் எனக்கு.
அப்பா
ஹாய் ஹாய் சொன்னா உள்ள போறீங்க. கடைசி வர கொழுந்து வர மாட்டாப்புல. திரைய வேணா நம்பிக்கை.
தண்ணி அணைக்குள்ள எங்க இருந்து வருது?
இப்ப ஏன் பிடிச்சி
அந்த பாடியாவது லைட்டா விட்டாவது தூக்கிடலாம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு வரல தான் பிடிச்சிருக்கேன்.
உங்க பாடியெல்லாம் லைட்டா இருக்கும்.
அக்கா நைட்டு போறாங்க, சாப்பிட வருவாங்க. சாப்பிட வந்தாங்க சாப்பிட்டுட்டு நானும் அப்படியே கூட்டு போங்க. அப்புறம் உள்ள இருந்து எழுதிட்டு வேலைக்கு போவோம். நான் வீட்டுக்கு வரேன்.
ஒசர் இருக்கா?
வெரி டேஞ்சர்.
ஆ ஓ போட்டுறாத போட்டுறாத. உடையல, நல்லாதான் இருக்கு. ஆ போடு போடு.
எறும்பு பாருங்க,
ம் ஏல சட்டை கழட்டு.
நிறைய எறும்பு.
இரு இரு இரு. அட பாவி.
போதும், நான் தண்ணீர் குடிச்சிருக்கேன்.
போ போ வந்துரு. ஆமா ஃபுல்லா மொசுரு.
அன்னைக்கு இவ்வளவுதான் எறும்பு.
அட பாவி.
இப்படி இருந்தா எட்டும், எட்டும், இங்க எட்டுது. இப்படி
அப்போ எப்படி இவன்ட்ட கேட்டா இவன் பலாப்பழம் தர போறது இல்ல. நான் மே மாசமா வரும்,
பலாபலான்மாமா.
நீர்
எப்போ வரும்? வாய் வரேன் புருஷனுக்கு.
அங்க வாயே செத்தியோல தான் இருக்கும்.
இல்ல இவன் ரெக்கார்டே பண்ணாம ஆயிரும்.
இல்ல ரெக்கார்ட் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் வாட்டி தான் அந்த தப்பு பண்ணேன் திரை, நீ அப்படி நம்பிடாத.
ஒரு வாட்டி தான் துண்டு தவறும்.
ஆமா, அடுத்த நாள் தவறாது.
தவறாது.
ஏன் உள்ள இது இருக்கு,
எடுக்கணும் எடுக்கணும், வைக்க ஓரமா வைக்க.
எப்படி குடிக்கிறது?
நான் அந்த பால் தாயின் பாட்டில கழுவி தரேன், அதுல ஊத்து.
அண்டை வந்து நூடுல்ஸ் மட்டும் மாதிரி வேற மாதிரி ஆயிட்டு செபி.
குளிச்சுட்டு எல்லாம் குளிச்சா தண்ணி குடிக்கணும்.
தண்ணி குடிக்கணுமா?
ம்
ஒண்ணுக்கு மேல குடிக்க முடியாது.
குடி குடி.
குடிங்க.
அடுத்து எனக்கு இருக்கு, என்னால நீ குடிச்சிரு.
தமிழ் ஐரியில் எவ்வளவு ஸ்ட்ராங்கான.
வந்து.